அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்று இந்த காணொலியில் பேச போகின்ற விடயமானது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கும். அதாவது தற்போதைய அரசாங்கமானது இலங்கையில் நிலவி வருகின்ற அந்த கல்வி முறைமையில் ஒரு மறுசீரமைப்பு கொண்டு வருவதற்கான முன்மொழிவு ஒன்றை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த மறுசீரமைப்பு ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி கூறியிருக்கிறார்கள். அதாவது தாங்கள் இதுவரை காலமும் இருக்கின்ற கல்வி முறைமையை ஆராய்ந்து அது தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி கனிஷ்ட பிரிவும் ஆரம்ப பிரிவு மாணவர்கள், கனிஷ்ட பிரிவு மாணவர்கள் மற்றும் உயர்தர பிரிவு மாணவர்களுக்கு இடையிலான அந்த கல்வி முறைமையானது ஒரு கடினமானதாகவும் அந்த மாணவர்களுடைய கற்பித்தல் செயற்பாடுகளில் இருக்கின்ற அந்த போக்கு அல்லது முறைமை ஆனது ஒரு சரியானதாக இல்லை என்ற அடிப்படையில் இவ்வாறான ஒரு கல்வி மறுசீரமைப்பு தேவை என்று சொல்லியும் அது தொடர்பான முன்மொழிவுகளை வைத்து பிரதம மந்திரியும் கல்வி அமைச்சருமான கௌரவ ஹரிணி அமரசூரிய அவர்களினால் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றன. ஆரம்பகட்ட கலந்துரையாடல்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களுடனும் கல்வி அதிகாரிகளுடனும் இந்த கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றன. இருந்த பொழுதும் சமூக மட்ட அமைப்புகள் மற்றும் அந் ஏனையவர்களுடனும் இப்படியான கலந்துரையாடல்களை மேற்கொள்வதன் மூலம்தான் இந்த மாணவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது என்பதனை அவர்கள் தெளிவான முறையில் தங்களுக்கான தரவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் அல்லாது தற்பொழுது பிரதம மந்திரி மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய தரவுகளின்படி பாடசாலைகளில் தரம் ஒன்றில் வந்து இணைகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கையுடன் பார்க்கின்ற பொழுது வருடம் ஒவ்வொன்றும் இருபதாயிரம் மாணவர்கள் அந்த பாடசாலையில் இருந்து விலகுகின்றார்கள் என்றும், உயர்தர பரீட்சை அல்லது சாதாரண பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது என்று சொல்லியும், நாளாந்தம் அந்த பாடசாலைக்கு வருகை தருகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கையிலும் வீழ்ச்சி இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இதற்கான காரணங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கின்ற பட்சத்தில் அங்கு சமூக காரணங்கள், பொருளாதார காரணங்கள், பல காரணங்கள் செல்வாக்கு செலுத்துகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாகவும் இந்த இவர்களுடைய கலந்துரையாடல்கள் தெரிய வந்ததாக கூறுகின்றார்கள். தற்பொழுது நாங்கள் அதை எடுத்து பார்த்தாலும் எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், பாடசாலை இந்த மாணவர்களுக்கான ஊட்டச்சத்து பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சமூகத்தில் தற்பொழுது புரியோடி போயிருக்கின்ற அந்த போதை வஸ்து பாவனை, ஏனைய பாவனைகள் போன்றன ஒரு காரணமாக இருப்ப இருக்கலாம். மற்றும் அந்த பெற்றோர்களுக்கிடையில் இருக்கின்ற அந்த சில பிரச்சனைகள் அல்லது பெற்றோர்கள் மது பாவனை பாவிக்கிறவர்களாக இருக்கின்றவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அல்லது குடும்ப சூழல் ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற காரணத்தினாலும் இவ்வாறு மாணவர்கள் பாடசாலைகளிலிருந்து இடைவிலகலாம். பொருளாதார பிரச்சனை இருக்கலாம். அவர்களுடைய வீட்டிற்கு அவர்கள் பண தேவையினை பெருக்கி கொடுக்க வேண்டிய அல்லது பண தேவையினை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வளமாக இந்த மாணவர்கள் இருக்கின்ற பட்சத்தில் கூட அவர்கள் பாடசாலைகளிலிருந்து இடைவிலகலாக இருக்கலாம். அந்த பாடசாலைகளுக்கு அவர்கள் சமூகமின்மை போன்றன இவ்வாறான அக மற்றும் புறச்சூழல் காரணமாகவும் இந்த விடயங்கள் இருக்கலாம் என்பதும் ஒரு காரணம் இந்த சமூக மட்டங்கள்ல இருக்கிற கலந்துரையாடல்கள் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறான காரணங்களின் அடிப்படையில் தான் இந்த கல்வி முறைமையானது மறுசீரமைப்புக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த அரசாங்கமானது ஒரு முன்மொழிவினை தற்பொழுது முன்வைத்திருக்கின்றது. இலங்கை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையினுடைய கல்வி முறையை பார்த்தோம் என்றால் தொழில்சார் கல்வி முறைமையானது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதாவது உயர்தர பிரிவு வரைக்கும் அவர்கள் படித்ததன் பின்பாடு அவர்கள் பல்கலைக்கழகம் ஒன்றுக்கு சென்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு தொழில்சார் நிபுணர்களாகவோ வல்லுநர்களாகவோ அல்லது அதில் பாண்டித்தியம் பெற்றவர்களாக வருகின்ற பொழுது அவர்கள் ஒரு சாதாரணமாக அரசாங்க ஒரு வேலைக்குள்ளோ அல்லது தனியார் பிரிவுக்குள்ளோ அவர்கள் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் தொழில்சாரா முறைமையான கல்வி முறைமையானது எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் மிக குறைந்த அளவில் தான் காணப்படுகின்றது. அவ்வாறான ஒரு கல்வி முறைமையையும் மேம்படுத்துகின்ற நோக்கிலும் நாட்டினுடைய பொருளாதாரத்தினை அதனால் வளப்படுத்த முடியும் என்பதாலும் அந்நிய செலவாணி போன்றவற்றை அந்த தொழில்சாரா கல்வி முறைமை மூலமாக ஈட்டிக்கொள்ள முடியும் என்ற காரணத்தினாலேயும் இவ்வாறான ஒரு மறுசீரமைப்பு கொண்டு வரப்பட வேண்டியதன் அவசியத்தை அரசாங்கம் உணர்ந்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட விதானங்கள், நாளாந்தம் நடைபெறுகின்ற அந்த பாடங்களினுடைய மணித்தியாலங்கள் அவற்றுக்கிடையிலே மாற்றங்கள் கொண்டு வருவதாகவும் இவர்களுடைய முன்மொழிவில கூறப்பட்டிருக்கிறது. அதாவது இதுவரை காலமும் நாற்பது நிமிடங்கள் எட்டு பாடங்கள் ஒரு நாளைக்கு இருந்தது. ஆனால் இந்த முன்மொழிவானது நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறப்படுகின்ற பட்சத்தில் ஐம்பது நிமிடங்கள் ஏழு பாடங்கள் தான் தினம் ஒன்றுக்கு நடைபெறும் என்று சொல்லியும், அவ்வாறு குறைக்கப்படுகின்ற இந்த பாடங்கள் எண்ணிக்கையானது அதை எவ்வாறு அவர்கள் பேலன்ஸ் பண்ணுவார்கள் என்று தொடர்பாகவும் இந்த முன்மொழிவில் இவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த முறைமையானது உடனடியாக நடைமுறைக்கு வருமா அல்லது கட்டம் கட்டமாக பகுதி பகுதியாகத்தான் இதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமா என்பது அரசாங்கமானது இந்த முறைமை தொடர்பான ஒரு விவாதத்தினை பாராளுமன்றத்தில் எடுத்து அது தொடர்பான தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்படும் போதுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அது எவ்வளவு வினைத்திறனுடன் நடைமுறைப்படுத்தப்பட முடியும் அல்லது எவ்வளவு வினைத்திறனுடன் நடைமுறைப்படுத்தப்பட போகின்றது, இதற்கான கலந்துரையாடல்களை எவ்வாறு அவர்கள் மேற்கொள்ளப் போகிறார்கள், அதற்கான திட்ட வரைவானது எங்களுடைய நாட்டுக்கு பொருத்தமானதாக இருக்குமா, அதனை நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது அந்த மக் அந்த மாணவர்கள்னால் அல்லது ஆசிரியர்கள்னால் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு சூழல் ஏற்படுமா என்பதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இன்னொரு விடயம் இந்த இடத்தில் கூற வேண்டும் என்னென்று சொன்னால், இப்ப மாணவர்களின் மீது இந்த கல்வி சுமையானது ஒரு பாரிய அளவில் சுமத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய நாட்டினுடைய கல்வி அந்த முறைமையை பார்க்கின்ற பொழுது மாணவர்கள் ஒரு ஓய்வு இல்லாமல் அவர்களுடைய அந்த கல்வி செயற்பாடுகள் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களால் முன்வைக்கப்பட்ட அந்த முன்மொழிவை பொறுத்த வரைக்கும் இணைப்பாடு விதான செயற்பாடுகள் மற்றும் கல்விசாரா விளையாட்டு மற்றும் இதர செயற்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உயர்தர பிரிவை பொறுத்த வரைக்கும் அவர்களால ஆஹ் அந்த முன்மொழிவில் சொல்லப்பட்டிருந்த பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்க தற்பொழுது இருக்கின்ற அந்த நான்கு அல்லது ஐந்து பிரதான பிரிவுகளுடன் மேலும் சில பிரிவுகள், அதாவது மனிதவள கற்கினர்களை கொண்டு வருதல் போன்ற கற்கினர்களுக்கான ஒரு வாய்ப்பொன்று உருவாக்கப்படுகின்றது. அது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமானது அதிகளவில் மாணவர்களுக்கு அவர்களுடைய உயர்தரத்துக்கு பிற்பாடு அல்லது ப பல்கலைக்கழக கல்விக்கு பிற்பாடு அவர்களுக்கு அந்த வாய்ப்பானது அதிகமாக என்ற ஒரு நம்பிக்கை உண்டு இந்த முன்மொழிவை பார்க்கின்ற பொழுது இருக்கின்றது. இதை விட இந்த முன்மொழிவானது கொண்டு வரப்பட்டதன் முக்கியமான ஒரு விடயமாக ஜனாதிபதியினாலும் பிரதம மந்திரியினாலும் பாராளுமன்றத்தில் பல விடயங்கள் ஆஹ் கருத்துக்களாக கூறப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதியினால் கூறப்பட்ட விடயமானது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மூ மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் மாணவர்கள் முதலாம் தரத்தில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள் என்றும், அப்படி இருந்த பொழுதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மூன்று லட்சத்தி பதினோராயிரம் பேரை சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியுள்ளார்கள் என்றும், இடைப்பட்ட காலத்தில் நாற்பத்தி ஏழாயிரம் மாணவர்கள் பாடசாலையை விட்டு இடைவிலகியுள்ளார்கள் என்றும் கூறுகின்றார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு பிள்ளையானது பாடசாலைக்கு சமூகம் அளிக்காவிட்டால் அது தொடர்பாக அந்த பாடசாலையினுடைய அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு அது தொடர்பாக ஆராய வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி கூறியிருக்கிறார். இது மட்டுமன்றி பிரதம மந்திரியால் கூறப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னால், தினமும் பாடசாலைக்கு ஐம்பது வீதமான மாணவர்களுடைய வருகை தான் பதிவு செய்யப்படுகின்றது என்று கூறியிருக்கின்றார். இவ்வாறான விடயங்களை கருத்தில் கொண்டுதான் இந்த கல்வி முறைமையில் ஒரு மறுசீரமைப்பை கொண்டு வந்து மாணவர்களுக்கான அந்த கற்றல் செயற்பாடுகளை இலகுபடுத்துவதன் மூலம் அவர்களுக்கு அந்த கற்றல் கற்பித்தல் தொடர்பான ஆர்வத்தினை ஏற்படுத்துவதனால் எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரம் மற்றும் நாட்டினுடைய அந்த ஸ்திரத்தன்மையானது மேம்படுத்தக்கூடியதாகவும் அதை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்ற ஒரு காரணத்தினால் தான் தங்களால் இப்படியான ஒரு முன்மொழிவானது முன்வைக்கப்படுகின்றது என்று சொல்லி தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கமானது கூறுகின்றது. இவ்வாறு இவர்களால் கொண்டு வரப்படுகின்ற இந்த மறுசீரமைப்பானது நாட்டினுடைய கல்வி, பொருளாதாரம் மற்றும் ஏனைய வளங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு பயன் தரக்கூடியதாகவும், இந்த மாணவர்கள் தற்பொழுது இருக்கின்ற இந்த போதைவஸ்து பாவனை மற்றும் அவர்களுடைய ஊட்டச்சத்து பிரச்சனைகள், பாடசாலையிலிருந்து இடைவிலகல், பாடசாலைக்கு அவர்கள் சமூகம் அளிக்காமல் இருக்கின்ற போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமை அமைகின்ற பட்சத்திலும், உயர்தரத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட பிரிவுகள் மூலமாக அவர்களால் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும், அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைப்பதன் மூலமாக அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புக்கான பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கான ஒரு தன்னம்பிக்கை ஒன்று உருவாக்கப்படுகின்ற பட்சத்தில் இந்த எதிர்கால சந்ததியினரானவர்கள் ஒரு மிகவும் ஆரோக்கியமானதும் பலம் பொருந்தியவர்களாகவும் உறுதியானவர்களாகவும் மன உறுதியானவர்களாகவும் உருவாவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இது எங்களுடைய நாட்டினுடைய கல்வி, பொருளாதாரம் மற்றும் ஏனைய விடயங்களில் பிரதான தாக்கம் செலுத்தக்கூடியதாகவும், மேற்குலக நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது எங்களுக்கு எழுத்தறிவு வீதம் கூட என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். எழுத்தறிவு வீதம் கூடிக்கொண்டு இருக்கிற கூட இருக்கின்றது என்று கூறுவது எங்களுடைய பெயரை எழுதுவது அல்லது கையெழுப்பம் இடுவதை வைத்துத்தான் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அல்ல எங்களுடைய நாட்டினுடைய ஒரு எதிர்காலத்தையோ பொருளாதாரத்தையோ தீர்மானிக்கிற விடயமாக இருப்பது. ஆகவே இவ்வாறான ஒரு கல்வி முறைமை இல் மறுசீரமைப்பு என்று சொல்லி ஒரு முன்மொழிவை கொண்டு வந்திருப்பது வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் அதனை நடைமுறைப்படுத்துவது அல்லது அது தொடர்பாக இன்னமும் ஆராய்ந்து அடிமட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை அறிந்து அவற்றிற்கான ஒரு தீர்வுகளையும் முன்வைத்து அதை வெற்றிகரமான ஒரு முறையில் செயற்படுத்துவதற்கு இந்த அரசாங்கமானது ஒரு முன்னெடுப்பினை எடுக்கும் என்றும் அவ்வாறான ஒரு விடயத்துக்கு நாங்கள் எல்லோருமே சேர்ந்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கும் இந்த கல்வி முறையிலே ஏற்படுகின்ற மறுசீரமைப்பு அல்லது எப்படியான விடயங்களை இந்த கல்வி முறைமையில் மறுசீரமைப்பில் உட்புகுத்தினால் அது ஒரு நல்ல விடயமாகவும் அதற்கான விளைவுகள் பயன் தரக்கூடியதாகவும் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது உறுதுணையாகவும் பங்களிப்பாகவும் இருக்கும் என்ற அந்த கருத்துக்களை நீங்கள் பதிவிட்டால் அந்த விடயங்கள் மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி.